கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை மீகா ஆறு எட்டு. உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? எனக்கு அருமையானவர்களை, இன்னைக்கு தாழ்மை உள்ளவர்களுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். ஆனால் இன்றைக்கு மே மனமேட்டிமையாய் நடந்து கொள்கிற அநேகம் இருக்கிறாங்களா? ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறாரு, எனக்கு முன்பாய் நீ தாழ்மைப்படு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஏனென்றால் அவர் அதை தான் விரும்புகிறார். அதை தேவன் உன்னிடத்தில் கேட்கிறார். உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? வேற என்ன ஆண்டவர் உன்கிட்ட கேட்கிறார்? எனக்கு முன்பாய் நடந்து கொண்டு உத்தமனா இருன்னு சொல்லி ஆபிரகாமை நோக்கி பேசினார் இல்லையா? இன்றைக்கு கர்த்தர் உங்களையும் பார்த்து கேட்கிறார், மனுஷனே, நான் நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். அதனால நீ இரக்கத்தை செய், மனுஷர்கள் மத்தியில ஒரு சமாதானத்தோட நடந்து கொள், எல்லார் மேலும் அன்புள்ளவர்களா இருங்க, தேவனுக்கு முன்பாய் மனத்தாழ்மையா நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அதனால பெருமை உள்ளவர் கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். அதனால இன்றைய தினம் கர்த்தருடைய சமூகத்தை அறிக்கை செய்யுங்க. ஆண்டவரே, நான் முன்பாக செய்த பாவங்கள், மீறுதல் எல்லாவற்றையும் அறிக்கை செய்யறப்பா, என்ன நீங்க ஆசீர்வதிங்க, இன்று முதல் என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே என்று சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்களிடத்துல விருப்பத்தை கேட்கிறார். ஆண்டவர் கேட்கறத நீங்க ஆண்டவர்கிட்ட கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.